ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டிற்குள் என் காலடி பதிந்தது. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இழந்து விட்டேன், இனி எனக்கென்று எதுவுமில்லை, யாருமில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. உனது நஷ்டத்திற்கு நானே பொறுப்பு. உன் வாழ்வில் நிகழ்ந்த ஒவ்வொரு இழப்பும் உனக்கு நன்மையே. என் பக்தர்களுக்கு தீங்கு நேரிட விட மாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு கரங்களை நீட்டி காக்கின்றேன். அவனை விழவிடவே மாட்டேன். தைரியமாயிரு. என்னையே புகலிடமாக கொண்ட பக்தனின் துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தேர்வு செய்யப்பட்டவர் என்பதை உணர்ந்து தைரியத்தோடு இரு. என் பிள்ளையே, நீ எத்தனை கல்வியை கற்றாலும் அடிப்படையில் நீ உணர வேண்டியது ஒன்றுதான். அது எது நிலையானது மற்றும் எது நிலையற்றது என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மைதான். நிலையானதை நீ எவ்வளவு விரட்டினாலும் உன்னை விட்டு விலகாது. நிலையற்றதின் மேல் நீ எவ்வளவு பற்று வைத்தாலும் அது உன்னிடம் தங்காது. இந்த உண்மையை நீ புரிந்து கொள். எந்த நல்ல காரியங்களுக்காக நீ சென்றாலும் என் விபூதியை உன் கையோடு எடுத்துச் சென்றால் வெற்றி நிச்சயம். என் விபூதி உன் விதியையே மாற்றும். ஏங்குதல் மற்றும் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கேயோ செல்கிறாய். நான் ஒருவன் இங்கு உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என் மீது சுமத்து சாந்தி ஏற்படும். என் பிள்ளையே, உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. என் பக்தனை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன். என்றும் உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே. இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் நிறைவேறும். சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக நான் உண்டு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் என் கையில். உனக்கு இதில் எல்லா நல்ல விஷயங்களிலும் பூரண உரிமை உண்டு. இந்த உலகம் உனது. நல்ல செயல்களுக்கு மற்றவர்கள் அங்கீகாரம் தரவில்லை என்று வருந்தாதே. உனது ஒவ்வொரு செயலும் நான் அறிவேன். உனது செயலுக்கான அங்கீகாரம் நான் அல்லவா தருகிறேன். என் தங்கமே, தர்மம், புகழ், சுகம், சொர்க்கம் இவற்றின் மேன்மைகள் என்ன என்பதை அறிவாயா? தர்மத்தின் சிறப்பு அதை நினைத்த உடனே கொடுப்பதில்தான் இருக்கிறது.
புகழின் மேன்மை சத்தியமாக வாழ்வதில் இருக்கிறது. சுகத்தின் மேன்மை நாம் நாணயமாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்வதில் இருக்கிறது. இவை அனைத்தும் நம்மிடம் இருந்தால் சொர்க்கம்தான். என் நிலையிலும் பொறாமை வேண்டாம். உனக்கு கிடைத்தது உனக்கு நல்லது. உன்னிடம் இருப்பது நான் தந்தது. என் பிள்ளையே, அழும் நிலை வந்தால் என்னிடம் சொல்லி அழுதுவிடு. அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதே. அவமானம் மட்டுமே உனக்கு மிஞ்சும். உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்துவிடாதே. என் கருணைக்கு அளவில்லை. யாருக்கு எவ்வளவு வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ அப்படி அனுபவிக்க பூரண நம்பிக்கை உண்டு. உனக்கு வந்திருப்பது எவ்வளவு சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாக இருப்பவர் எவ்வளவு பெரியவர் என்று அந்த சோதனையிடம் சொல். நிச்சயமாக உன் சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீ ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழதான் போகிறாய். சற்று பொறுமை காத்திரு. இனி வரும் காலம் உனக்கானதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.